முதல் படை வீடு முருகர் வந்துட்டாரு. இரண்டாம் படை வீடு திருச்செந்தூர். செந்தில் வாசன் அல்ல, செந்தில் நாதன். தமிழால் வணங்குவோம் தமிழ் கடவுளை. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. தொந்தி சரிய மயிரே வெளிற நிறை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒருகை தடிமேல் வரமகளிர் நகையாடி. தொந்தி சரிய மயிரே வெளிற நிறை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒருகை தடிமேல் வரமகளிர் நகையாடி. தொண்டு கிழவன் இவனார் என இருமல் கிங்கி நெனமு நுரையே புலர விழி துஞ்சு குருடு படவே செவிடு படு செவியாகி. தொண்டு கிழவன் இவனார் என இருமல் கிங்கி நெனமு நுரையே புலர விழி துஞ்சு குருடு படவே செவிடு படு செவியாகி. வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனமையுருவே தனையும் இளமைந்தருடைமை கடனே தெனமுடுக துயர் மேவி. வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனமையுருவே தனையும் இளமைந்தருடைமை கடலே தெனமுடுக துயர் மேவி. மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று தருவ மலமே யொழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வர வேணும். மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சருவ மலமே யொழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வர வேணும். மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வர வேணும். மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வர வேணும். எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என்கண் வருக எனதாருயிர் வருக அபிராமா. எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என்கண் வருக எனது ஆருயிர் வருக அபிராமா. இங்கு வருக அரசே வருக யுங்க வருக மலர் சூடிட வருக என்று பரிவினொடு கோசலை புகழ வருமாயன். இங்கு வருக அரசே வருக முளை யுங்க வருக மலர் சூடிட வருக என்று பரிவினொடு கோசலை புகழ வருமாயன். சிந்தை மகிழும் மருகா குறவர் இளவஞ்சி மருவும் அழகா. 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 அமரர் சிறை சிந்த அசுர கிளை வேரொடு மடிய அடுதீரா. சிந்தை மகிழும் மருகா குறவர் இளவஞ்சி மருவும் அழகா. அமரர் சிறை சிந்த அசுர கிளை வேரொடு மடிய அடுதீரா.
திங்களரவு நதி சூடிய பரமர் தந்த குமர அலையே கரை பொருத செந்தி நகரில் இனிதே மருவி வள பெருமாளே.
சூரிய பரம
தந்த குமர அலையே கரை பொருத செந்தி நகரில் இனிதே மருவி வள பெருமாளே. தொந்தி சரிய மயிரே வெளிர நிற தந்த மசைய முதுகே வளைய தொங்க உரிய தடிமே வரமகளிர் நகையாடி. தொந்தி சரிய மயிரே வெளிர நிற தந்த மசைய முதுகே வளைய தொங்க உருகை தடிமேல் வரமகளிர் நகையாடி. தொண்டு கிழவன் இவனாரணே இருமல் கண்கள் முறையே குளற விழி துஞ்சு குருடு படவே செவிடு செவியாகி. தொண்டு கிழவன் இவனாரணே இருமல் கிங்கிணமு நுரையே குளற விழி துஞ்சு குருடு படவே செவிடு படு செவியாகி. வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டித நமையுருவே தனையும் இள மைந்தருடமை கடனே தெனமுடுக தூய மேவி. வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டித நமையுருவே தனையும் மைந்தருடமை கடனே தெனமுடுக தூய மேவி. மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சருவ மலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலிமிசை வர வேணும். மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சருவ மலமே ஒழுக ஒரு மங்கு பொழுது கடிதே மயிலிமிசை வர வேணும். மங்கு பொழுது கடிதே மயிலிமிசை வர வேணும். மங்கு பொழுது கடிதே மயிலிமிசை வர வேணும். எந்த வருக ரகுநாயக வரும் மைந்த வருக மகனே இனி வருக எந்தன் வருக எனது ஆறுயிர் வருக அபிராமா. எந்த வருக ரகுநாயக வரும் மைந்த வருக மகனே இனி வருக எந்தன் வருக எனது ஆறுயிர் வருக அபிராமா. இங்கு வருக அரசே வருக முனை யுங்க வருக மல சூடிட வருக என்று பரிவினோடு கோசலை புகழ வருமாயன். இங்கு வருக அரசே வருக முனை யுங்க வருக மல சூடிட வருக என்று பரிவினோடு கோசலை புகழ வருமாயன். சிந்த மகிழ் மருகா குறவரிள வஞ்சி மருமழகா. சிந்த மகிழ் மருகா குறவரிள வஞ்சி மருமழகா. சிந்தை மகிழ் மருகா குறவரிள வஞ்சி மருமழகா. சிந்தை மகிழும் மருகா குறவரிள வஞ்சி மருமழகா. அமரர் சிந்த அசுர கிள வேரொடு மடிய அடுதீரா. சிந்தை மகிழும் மருகா குறவரிள வஞ்சி மருமழகா. அமரர் சிந்த அசுர கிள வேரொடு மடிய அடுதீரா. திங்களரவு நதி சூடிய பரமன் தந்த குமர அலையே கரைபொருத செந்தி நகரின் மீதே மறிவொல பெருமாளே. திங்களரவு நதி சூடிய பரமன் தந்த குமர அலையே கரைபொருத செந்தி நகரின் மீதே மறிவொல பெருமாளே.